Good morning miss.
Good morning, good morning. ஆமா, கிளாஸ்க்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அம்மாவுக்கு வௌத்த வலி காலையிலேயே வந்துருச்சுங்க மிஸ். பாப்பா பிறக்க போகுதுன்னு சொன்னாங்க. பிறந்துருச்சா என்னன்னு தெரியல. மாமா வந்து கூட்டு போறேன்னு சொன்னாங்க. அதான் பார்த்துட்டே இருக்கிறேன் மிஸ்.
ஓஹோ, அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களா?
ஆமாம் மிஸ்.
இந்நேரத்துக்கு உங்க அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். உங்க அம்மா வயித்துல கரு உண்டாகி 5 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் உங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஆமா, உனக்கு தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமா?
எனக்கு தங்கச்சி தான் மிஸ் வேணும்.
எதனால உனக்கு தங்கச்சி வேணும்?
எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாருமே இல்லை. எங்கள் அப்பா எப்போவுமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு, ஒரு தங்கச்சியோ ஒரு அக்காவோ இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா வவுத்துல இருக்கிற குழந்த வந்து பொம்பளை பிள்ளையாக தான் இருக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனால் அதைத்தான் எங்கள் அப்பாவால் பார்க்க முடியாமல் போச்சு. ஆனால் என் தங்கச்சியை நான் நல்லா பார்த்துக்குவேன். கண்டிப்பாக எனக்கு தங்கச்சி தான் பிறக்கணும்.
டேய் வா, போய் சாப்பிட போலாம்.
வேண்டாம்டா, எனக்கு பசிக்கலடா.
உங்க மாமா இன்னும் வரல, அதுக்கு தானே பார்த்துக்கிட்டே இருக்கிற. வா போய் சாப்பிடு, அதுக்குள்ளேயும் உங்க மாமா வந்துருவாரு.
இல்லைடா, எனக்கெல்லாம் பசிக்கல போ. டேய், உங்கள் அம்மாக்கு குழந்த பிறக்க போகுது. குழந்த பிறந்துட்டா உன்னை பார்த்துக்க மாட்டாங்கன்னு ஃபீல் பண்ணி சாப்பிடாம இருக்கியாடா?
பண்ணாத மச்சான், உன்னை நான் பாத்துக்கிறேன்.
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்கிறதோட என் தங்கச்சியை நான் தான் ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன் தெரியுமா? போங்கடா போங்கடா. தங்கச்சி பிறக்கறதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணனும் இதே மாதிரி தான் சொன்னானாம், என் தங்கச்சி என்னை மகாராணி மாதிரி பார்த்துக்குவேன்னு. இப்போ நாயை கண்டா கல்லால் அடிக்கிறான்ல, அதை மாதிரி அடிக்கிறான்டா என்ன. நீயும் அப்படித்தான். உன் தங்கச்சி பிறந்தக்கப்புறம் எல்லாரும் உன் தங்கச்சி மேலே தான் பாசமாக இருப்பாங்க. அதை பார்த்து நீயும் உன் தங்கச்சியை அடிக்க போகிற பாரு.
ஏங்க, இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஆகுமா? போய் கேட்டு வாங்க. எவ்வளவு நேரம் தான் இவத்தையா உட்காந்துட்டு இருக்கிறது? வீட்டுக்கு போனா பொழப்பாத்து பார்த்து நாலு காசாவது பார்க்கலாம்ல.
உள்ள என்ன சோறு வைக்கிற வேலையா பார்த்துட்டு இருக்கிறாங்க? குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களே வெளில எடுத்துட்டு வந்து தருவாங்க. அங்க போய் என்னத்தை நான் போய் கேட்கறது? அவ்வளோ தேவை இருந்துச்சுன்னா நீ வீட்லயே இருந்திருக்கிறது, என்னத்துக்கு இங்க வந்த?
மாமர தனியா விடுறதுக்கு பயம். உன் தங்கச்சிக்கு அப்படியே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன்னா நான் என்ன பண்றது? வந்தா 10 நாள் ஆனாலும் உன் தங்கச்சிக்கு தொண்டோலியம் பார்த்துட்டு இங்கேயே உட்காந்துக்குவேன். அதனாலதான் கூடயே வந்து உன்னை கூட்டு போலான்னு வந்தேன். பிறக்கிற கழுத பொட்டை கழுதையா பிறந்து தொலைஞ்சிடக்கூடாது. சீர் சிராட்டெல்லாம் பண்றேன்னு சொல்லி என் சொத்தம் ஃபுல்லா அழிச்சு விடுவான் இவன். ஸ்வேதாவோட அட்டெண்டர் யாரு? மகராசிக்கு குழந்தை பிறந்துருச்சா? ஆ பிறந்துருச்சுமா.
ஆமா, பேஷண்டோட வீட்டுக்காரங்க இந்தா பிறந்து தொலைஞ்சிருக்குது இந்த சனியம். அது வவுத்துல உண்டாகி 5 மாசம் கூட இல்ல, அவங்க அப்பனை முழுங்கிருச்சு.
லட்சுமி, என்ன பேசிட்டு இருக்கிற நீ?
உண்மையை சொன்னா என்கிட்ட எகிர்றீரா? அம்மா, இங்கெல்லாம் இப்படி கத்தி கத்தி பேசக்கூடாது, பேஷண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல.
விடுங்க சிஸ்டர், எங்க தங்கச்சி வீட்டுக்காரரு இறந்துட்டாரு. அவளோட அண்ணன் தான் நானு. என் தங்கச்சிக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குது?
பொன் குழந்தை பிறந்திருக்குது.
இப்போ போய் என் தங்கச்சி என்ன போய் பார்க்கலாமா சிஸ்டர்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பிரசவ வார்டில் இருக்கிறாங்க. நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணோன்னா நீங்க போய் பார்த்துக்கலாங்க.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
பொண்ணு குழந்தை பிறந்திருக்குதா? சும்மாவே தங்கச்சிக்கு பண்ணணும் தங்கச்சிக்கு பண்ணணும்னு ஆடுவாரு. இப்போ பொட்டை பிள்ளை வேற பிறந்திருக்குது. சீர் பண்ணணும் சாத்தி பண்ணணும்னு சொல்லி நம்ம சொத்தை ஃபுல்லாக அழிச்சே போடுவாரே. இந்த ஆள் இங்கே விட்டு வைக்க கூடாது, நம்ம கூடயே கூட்டு போய். வாங்க அண்ணா, வாங்க அண்ணி. இதுக்கு மட்டும் குறை கிடையாது.
உடம்புலாம் எப்படி கண்ணு இருக்குது? பரவாயில்லையா தாயி?
உடம்புலாம் பரவாயில்லண்ணா. தம்பி எங்கன்னா காணோம்?
தம்பியை நான் தான் ஸ்கூலுக்கு போக சொன்னேன். நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன். எங்கே என் மருமகளை காட்டு பார்க்கலாம். அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்குது.
மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி. ஏற்கனவே ஒரு உசுரை தின்னுட்டு வந்திருக்குது. இன்னும் எத்தனை உசுரை திங்க போகுதுன்னு தெரியல. மகாலட்சுமி மகாலட்சுமி. இப்போ என்னத்துக்கு என்ன அவன் அடிச்சீரு? உண்மையை தானே சொன்னேன், பொய்யவா சொன்னேன்?
லட்சுமி, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை பார்த்துக்கோ. வாயை மூடிட்டு சும்மா இருந்துரு.
இப்போ என்னத்துக்கு என்ன அவன் அடிச்சீரு? உண்மையை தானே சொன்னேன், பொய்யவா சொன்னேன்?
லட்சுமி, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை பார்த்துக்கோ. வாயை மூடிட்டு சும்மா இருந்துரு.
அண்ணா.
ஏன் தாயி?
அண்ணியே எதுவும் பேசாதண்ணா, பாவம்னா அவங்க ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். என்னது தெரியாம சொன்னேன்? நான் என்னத்தை தெரியாம சொன்னேன்? உண்மையை தான் சொன்னேன். 5 மாசத்துல இருக்கும்போது அவங்க அப்பனை முழுகினது தானே இது. அண்ணி இப்படிலாம் பேசாதீங்க அண்ணி, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
லட்சுமி, என் பொறுமையை சோதிக்காத நீ.
நான் உங்க அண்ணன் கூட இருந்துட்டோம்னா உனக்கு எதுவும் சம்பாதிச்சு வந்து கொடுக்க மாட்டார்ல. இன்னும் நல்லா ஏத்தி விடு, உன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏத்தி விடு. நல்ல நீனி கண்ணீர் வடி, இன்னும் நல்ல வடி வடிச்சா தானே உங்க அண்ணன் மனசு இறங்கி உனக்கு எல்லாம் பண்ணுவாரு. என்னம்மா நடக்குதுங்க? இது ஆஸ்பத்திரியா இல்ல சந்தை கடையா? என்ன இங்க கச கசன்னு? யாராவது ஒருத்தங்க பேஷண்ட் கூட இருங்க, மீதி எல்லாம் வெளியில போங்க தயவு செய்து.
உன்னால தாண்டி இங்கே இவ்வளோ பிரச்சனை. முதல்ல நீ வெளியில போட்டி.
ஆமா ஆமா, நான் இருந்தா உன் தங்கச்சி எதுவும் பேச முடியாதுல்ல, நான் போயிடுறேன்.
உங்க அண்ணி பேசுறது எதுவும் நினச்சி தப்பா நினச்சிக்காத தாயி. அவ எப்போவுமே அப்படிதானே.
இல்லைண்ணா, நான் எதுவும் தப்பா நினைக்கலைங்கண்ணா. நீங்க அன்னிக்கிட்ட எதுவும் சண்டை போடாதீங்கண்ணா. சனியை முடிச்சவன் நல்லா நடிப்பா. அப்பந்தானே அண்ணன் மனசுருகி தங்கச்சியை வாமா வீட்டுக்குன்னு கூப்பிடுவாரு.
அது இதுன்னு நினச்சி குழப்பப்படாத, சரியா? அண்ணன் வீட்டுக்கு உன்னை நான் கூப்பிட்டு போய் நல்லா பார்த்துக்கிறேன்.
எனக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா. நான் எங்கள் வீட்டிலே இருந்து என்ன பார்த்துக்கிறேண்ணா.
அண்ணன் நான் இருக்கும்போது உன்னை எப்படி அனாதையாக விட்டுட்டு இருக்க முடியும்? அண்ணனே கூப்பிட்டு போய் உன்னை பார்த்துக்கிறேன்.
ம், சரிண்ணா.
சரி, நான் போய் பையனை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ம், சரிண்ணா.